Kozhukattai எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இன்னைக்கு கார்த்திகை மாதம் வந்துட்டு கார்த்திகை மாதத்துக்கு கொழுக்கட்டை தான் செய்வாங்க. அதனால நம்ம செய்ய போகிறோம். பச்சரிசி மாவு எடுத்து வச்சாச்சு, தேங்காய் திருவல் எடுத்து வச்சாச்சு, நெய் எடுத்து வச்சாச்சு, ஏலக்காய், எள், மண்டலம் எடுத்து வச்சுருக்கோம். எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நெய் கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இல்லை எள்ளை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எள்ளை வ வறுத்துக்கிடலாம். இவ்வளோ வறுத்தா போதும். எள்ளை வறுத்து இதை போட்டுக்கிடணும், கிண்ணத்தில் போட்டுக்கணும். ஏலக்காய் வறுக்க போகிறோம். ஏலக்காய்
நெய்.
நெய் நெய் ஊற்றி ஏலக்காய் வறுக்க போகிறோம். வச்சாச்சு. போட போகிறோம். தேங்காய் தேங்காய் கொஞ்சம் வறுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காவை கொஞ்சம் வறுத்துக்கலாம். ஆ போதும். தேங்காவை தேங்காவும் ஏலக்காவும் வறுத்துருக்கோம். மண்டலம் போட போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா வேக வைக்க போகிறோம். நல்லா கோச்சிட்ருக்கு. ஆ நல்லா கோச்சிட்டு இப்போ நல்லா கோச்சிட்டு இப்போ நம்ம இருத்துடலாம். ஏன்னா கல் மண் கிடக்கக்கூடாது, இருக்கலாம். இது அப்படியே இருக்கலாம். ஏன்னா கல் மண் எல்லாம் இருந்துடக்கூடாது. அதனால் நம்ம ஈர்த்து தான் செய்யணும். ஆமாம், மண்டலம் மண்டலம் கருப்பட்டி எல்லாம் ஒன்று தான். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வச்சு இதை அப்படியே ஊற்றலாம். கழுவிட்டோம். இப்போ இந்த இதை சட்டியில் நம்ம ஊற்ற போகிறோம். ஆமாம், ஊற்றுதோம், வடிகட்டி ஊற்றுதோம். இதில் நம்ம ஏலக்காய் போட போகிறோம். ஏலக்காய், இதில் எள் போட போகிறோம். இதில் தேங்காய் போட போகிறோம். கொஞ்சம் பொரிக்கலையும் போட போகிறோம், நல்லாயிருக்கும். இப்போ இப்படி பிடிச்சிட வேண்டியதுதான். பிடிச்சி நம்ம கிட்ட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போடணும். பச்சரிசி மாவை நம்ம கிட்ட போகிறோம்.
பச்சரிசி மாவை நம்ம கிண்ட போகிறோம். இந்த பாவில் நம்ம கிண்ட போகிறோம். நல்லா அப்படியே கிண்டி இறக்கிடணும். இப்போ நெய்யை ஊற்ற போகிறோம். நம்ம கைட்டுனால நல்லா பிசைஞ்சிக்கலாம், நல்லா கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நெய் ஊற்றுவோம். நெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அங்கே கொண்டு போயிடலாம். நல்லா கிண்டணும். நல்லா கிண்டி நம்ம பிடிச்சி வைக்க போகிறோம். பிடிச்சி இட்லி கொப்பரையில் வச்சு நம்ம அவிக்க போகிறோம். இந்த கொழுக்கட்டையை ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா தேங்காய்லாம் போட்டிருக்கோம். கெட்டே போகாது. ஒரு மூணு நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். இந்த லெவலுக்கு வச்சுக்கிடணும். எல்லாத்தையும் கலந்து நல்லா கலவையாக இருக்கணும். அப்போ தான் அந்த எள் எல்லாம் சேரும், ஒன்று போல் சேரும். பொரிக்கடலை எல்லாமே சேரும். நல்லா பிடிக்கலாம். கார்த்திகை கொழுக்கட்டைக்கு இப்படி பிடிக்கலாம். இந்த அளவுக்கு பிடிச்சிக்கலாம் கார்த்திகை கொழுக்கட்டை. ஆ இப்படி உருட்டி சூப்பராக இருக்கும். அப்படி பிடிக்கலாம், அப்படி பிடிக்கலாம், அப்படி பிடிக்கலாம். இலையில இலையில கொழுக்கட்டை வச்சா மணமாக இருக்கும். இந்த அளவுக்கு இருக்குது இலை கொழுக்கட்டை. இலை கொழுக்கட்டை தண்ணி ஊற்றிருக்கேன். கொழுக்கட்டை வைக்கிறது தண்ணி கொஞ்சம் எண்ணெய் தடவிட வேண்டியது, ஏன்னா அப்போ தான் ஒட்டாது. இலை இலை கொழுக்கட்டை. அதுக்கு மேலே உருண்டை கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை கார்த்திகை கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை மூடி வைக்க போகிறேன்.
இப்போ
நிமிஷம் கழிச்சு நம்ம எடுக்கலாம். ஆஹா சூப்பர். இப்போ பாருங்களேன், இப்படி தொட்டு பார்க்கணும். நல்லா வந்துட்டு இப்போ அணைச்சிடலாம். சூப்பராக வந்துட்டு இப்போது சூப்பராக இருக்குது. ஓடி எடுத்துடலாம். சூ கொழுக்கட்டை வச்சாச்சு. நெய் கொழுக்கட்டை பாருங்கள், அழகாக சூப்பராக வந்திருக்கு. இந்த பாருங்கள், ஏல கொழுக்கட்டை வச்சோம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆஹா நல்லா மணமாக இருக்கும் பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஏல கொழுக்கட்டை மணமாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை எப்படி வச்சு கொழுக்கட்டை ரெடி. சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். நெய் கொழுக்கட்டை, கார்த்திகை கொழுக்கட்டை ரெடி.
லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.